கும்பிடும் போது கைக்குள்ள துப்பாக்கி தாங்க சுத்தம் சீச்சி என் கையில ஒண்ணு இல்லப்பா ச்சே கையோட வந்துருக்குற தம்பி ரொம்ப தமாக்கா பேசுறியே சுமாரா பேசு ஆமா இது என்ன குல்லா ஒரு பக்கம் கேள்விக்குறி ஒரு பக்கம் ஆச்சரிய குறி ஆறு முதலாளிய முதலாளியை பார்க்க விடாம குறுக்க நந்தி மாதிரி நிக்கிறானே அப்படின்னு உனக்கா போட்ட குறி கேள்வி குறி இவாறானே அன்னக்காவடி மாதிரி இருந்துகிட்டு எங்க முதலாளிய பார்க்க வந்திருக்கிறானேன்னு எனக்கா போட்ட குறி ஆச்சரிய குறி

அப்ப நான் போய் நீங்க சொன்னபடியே செஞ்சா நம்மள பாக்குறதுக்கு யாரோ வந்து யாராவது வந்தா அவங்க பேரு ஊரு வந்த விஷயம் எல்லாத்தையும் விவரமா கேட்டுக்கிட்டு வந்து சொல்லணும்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன் யாருன்னு கேக்கறதுக்கு தாங்க கையை நீட்டினே கையில வச்சு அழிச்சுட்டாங்க வேற வழி இல்ல ஏய் யாருன்னு கேட்கும்போது கைய மூடிக்கிட்டு கேட்டாங்க கைய மூடி இருந்தா இங்க திறந்து இருக்க இதுல வச்சு அழுத்த மாட்டா போக்குறேன் உனக்கு

ட்ரிம்மா டிரஸ் பண்ணினே ஃபுல்லா சூட் போட்டுட்டு ஸ்டாண்டுக்கு ஸ்டாண்டு நாய் அலையற மாதிரி அலடா ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் அவ்வளவுதானா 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 இனி மேரிய சொந்தக்கார விடு விடு சொந்தக்கார ஐட்டியா என்ன ஆகப் போறியோ ஹாய் ஹாய் எனக்காக ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்க நான் உங்களுக்காக எங்கெங்கெல்லாம் சுத்திட்டு வரேன் ஏ அப்படி பாக்குறீங்க ஏ மேல கோவமா சிச்சி நான் ஏன் கோச்சுக்கிறேன் நல்லாவே இருக்கு நீங்க கோபால் சொல்ற சரியா தான் இருக்குது எல்லாம் இது பண்ற வேலை ரொம்ப தேங்க்ஸ் மிஸ்டர் நான் வரேன் ஆமா

சைக்கிள் படை குடுக்கிற மாதிரி நடத்தியா கூட்டு போய்டுவீங்களா கேசா காலைல ஏதாவது எனக்கு கார்லயே போய்தான் பழக்கம் கார்ல போறவரு ஏன் சார் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறீங்க அது வந்து வேற ஒண்ணு இல்லை டிரைவரு பெட்ரோல் பிடிக்கிறதுக்கா பங்க் வரைக்கும் போயிருக்காரு இப்ப வண்டி வந்துரும் அது வரைக்கும் ஜாலியா பயிச்சிட்டு இருப்போம் அப்புறம் வண்டியில ரெண்டு பேரும் அப்ப போலவே சைக்கிள் ஓ இது ஒண்ணு இருக்கா டபுள்ஸ் போலமா எனக்கு டபுள்ஸ் வட்ட தெரியாதே நான் விடுவேன் பாக்குறவங்க ஏதாவது தப்பா சொல்லுவாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டான் பிரமாதமான சோழனு சொல்லுவான் தெரியுமா நீங்க அழகாவே இருக்கீங்கன்னு என் மனசு சொல்லுங்க அப்ப வாங்க போலாம்

மத்தியில இது ஞாபகம் வந்துருச்சு அதெல்லாம் மறந்துடுவேன் நேரா இங்கேயே வந்துட்டுவே என்னப்பா வர வர இந்த கடை விட கட்டு போச்சு அப்படியே திருவண்டு போட்டுருக்குறான் சிரிக்காத பிரதர் மனுஷன் சிரிச்சாலே பயமா இருக்குது மாடு கிட்ட வந்தா முட்டை வருதுன்னு தெரியுது விலைக்கு போயிடுறான் பாம்பு படம் எடுத்தா கடிக்க விடுதுன்னு தெரியுது அடிச்சு போட்டுருறான் மனுஷன் சிரிக்கான் பின்னால என்ன பண்ணுவான் சொல்லவே முடியல சிரிக்காத பிரதர் தேவதாஸ்

மயக்கம் தீரும் இறவறவை வரைக்குமாவது நினை என்னதொரு பொன்மொழியா உதிருது இதுக்கு அப்புறமும் உதிரலன்னா அப்படின்னு தண்டம் பாட்டு காலியா அது சரி பேனால எப்ப இங்கு தீருதுன்னு நம்மளால சொல்ல முடியுதா உதறி பார்த்தா தானே தெரியுது அதே மாதிரிதான் பாட்டுல கவுத்து பார்த்தாலே காலிங்கிற விஷயமே புரியுது உடைச்சு மட இது வெறும் பேப்பர் ஊட்ட கவித்துட்டியா ஊட்ட கவுத்துட்டியா ஊட்ட கவித்துட்டேன்

ஏதோ தங்கமும் பித்தளையும் நிறைய இருக்குன்னு சொன்னீங்க இங்கதானா நான் சொல்லிருக்க மாட்டேன் சொல்லிருக்க மாட்டேன் சொல்லிடலாம் சொல்லிடலாம் என்ன மன்னிச்சிருக்கணும் மறந்துருக்கணும் மறந்துருக்கணும் கொஞ்சம் ஊத்திக்கிறியா போதும் இப்பவே விருக்குது என்ன சீட்டை விட குடி என்னைக்குமே நல்லது சீட்ல எவ்வளவு போனா வேணாலும் போவோம் ஆனா குடி அப்படி இல்லை ஒரு அளவுக்கு காலி ஆச்சுதான் படுக்க போட்டுருவோம்

மந்தத்துல கேட்டா எப்படா கழட்டி கொடுக்குறது இத கட்டிங்க அதை கழட்டிடுங்க இல்லையா இல்ல இத கட்டிட்டு போனா டேபிள் தொலைச்சு சொல்லுவாடா செய்யற கட்டிங்க சார் இங்கதானே வரேன்னு சொல்லிருந்தா ஆளைய காணோம் எங்க போய்ட்டான் கேன் ஐ சிட் ஹியர் நான் இங்க உட்கார்றேன் உட்காரு நீங்க தனியா தான் வந்திருக்கீங்களா

எப்படா படம் தடுக்கிறது கோர்ட்டோட படம் போயிடுச்சே யாருடா கதை ஏப்பா முதலாளி எப்படி இல்லாதவர பார்த்தா இறக்கப்படுவாரா ஏமாத்தறவன பார்த்தா இந்த பக்கம் வேணாம் தான் காதலி இருக்கிறா அப்படி சுத்தி போறதுக்கு வழி இருக்கா காதலி அவளை சேர்த்து என்னடா இது போல ஒண்ணு இல்ல ஒரே புழுக்கமா இருந்தது குளிக்கிறதுக்காக பரவிட்டேன் போய் சொல்றான்

நீங்க நேரம் பார்க்க மாட்டீங்களே சும்மா சொல்லக்கூடாது நல்லாவே இருக்கும் ஆயிரம் சொல்லு உன் உன் ஆமா காதல் எந்த அளவுக்கு போய் நிக்குது துண்டு கட்ட அளவுக்கு வந்திருக்கு அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான் ஏன் கவலைப்படுற ஆபத் பார்த்தவன் அவயோ அவயம் அண்ணே

இந்த மாதிரி பொண்ணுங்க கழுத்துல காலை தொங்குறத விட ஒண்ணு அந்த காலத்து கண்ணை கழுத்துல தொங்கனா இல்ல இந்த காலத்து கடைங்கள தொங்கணும் ஆமாங்க ஐயோ எவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறா கல்யாணத்துக்கு அப்பனை கூட்டி ஆண்டா ஐயோ அவர் வரமாட்டாருமான்னா உங்க அம்மா என்ன பண்றாங்கன்றா அம்மா அப்பா எல்லாம் தனியா வரமாட்டாங்கன்னு சரி எவனையாவது எடுத்துட்டு வாண்டா இப்ப நான் என்னங்க பண்ணுவேன் சரிப்பா அதுக்கு நான் என்ன பண்றது ஒண்ணு இல்ல கல்யாணம் பந்தல்ல ஒரு சில மணி நேரங்கள் நீங்க எனக்கு அண்ணனா அடிச்சா போதும்

இந்த பொண்ணு அந்த மாதிரி எனக்கு பயந்துட்டு உள்ள உட்கார் இருக்குது கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் எங்க அண்ணன் வந்தாச்சு வா உங்க அண்ணனை பாக்க எனக்கு வெக்கமா இருக்கு நான் உங்களை தவிர வேற யாரையும் நிமிந்து கூட பார்த்தது இல்ல என் பத்தி நீ நீ குறிஞ்சுக்கிட்டே வா நான் உங்க பின்னாடிதான் வருவேன் ஓஹோ இப்ப பின்னாடி வருவேன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எல்லாம் உன் பின்னாடி வரணும்